என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நாளைக்கு வியாழக்கிழமை அப்பாவோட ஆசீர்வாதத்தோட நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயம் கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற நம்ம ஆலயத்தில் மாலை 6 மணிக்கு சிறப்பு கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். அதே போல் MMDA colony வல்லவன் ஹோட்டலில் இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்தில் 7 மணிக்கு பிரார்த்தனை ஆரம்பிப்பாங்க வியாழக்கிழமை. நீங்கள் அனைவரும் வந்து சென்னையிலேருந்து இங்கே கலந்துக்குங்க. நம்மளுடைய கும்மிடிப்பூண்டியில் சுற்றி இருக்கிறவங்க அங்கே வந்து கலந்துக்கலாம். 7 மணிலேருந்து 8:30 மணி வரைக்கும் இங்கே பஜன்ஸு ஆரத்தி எல்லாம் நடந்து 8:30 மணிக்கு மேலே சிறப்பு அன்னதானம் நம்ம MMDA colony நடக்கும். அங்கே 6 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும் ஆரத்தி அபிஷேகம் எல்லாம் முடிஞ்சிடும். 7:30 மணிக்கு மேலே சிறப்பு அன்னதானம் நம்ம கும்மிடிப்பூண்டியில் நடக்கும். கண்டிப்பாக சாய் பக்தர்கள் அனைவரும் இதில் கலந்து கொண்டு பாபாவோட அருளை பெற வேண்டும். நேரில் வர முடியாதவங்க உங்களுடைய பிரார்த்தனைகளை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்புங்க. சுருக்கமாக அனுப்புங்க. என்ன பிரார்த்தனையோ அதை வாய்ஸ் மெசேஜ் யாருக்காக பண்ணுறீங்களோ அதை அவங்களோட பெயர், வயசு, ராசி அனுப்பி வைங்க. ரொம்ப சந்தோஷம். உங்களுக்காக நாம் அனைவரும் பிரார்த்தனை பண்ணலாம். கூட்டு பிரார்த்தனைக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்கிறது. அதை மட்டும் தெரிஞ்சுக்கங்க சாய்ராம். இன்றைக்கி ரொம்ப ஒரு சீரியஸான விஷயம் இல்லை, இது ஒரு முக்கியமான விஷயந்தான் நானும் நினைக்கிறேன். மலேசியாவிலேருந்து ஒரு சாய் சகோதரர் எனக்கு ஒரு வீடியோ ஒன்று அனுப்பியிருந்தார். ஒரு யூடியூப்லேருந்து ஒரு வீடியோ அனுப்பினார். அனுப்பிட்டு, சாயனா இந்த வீடியோ பாருங்கள் சாயனான்னார். நானும் அந்த வீடியோலாம் பார்த்துட்டு அவர்கிட்ட கேட்டேன், ஆமாங்க அனுப்பிட்டீங்கண்ணே. இல்லை சாயனா, ஏன்னா மலேசியா, சிங்கப்பூர் வெளிநாட்டிலலாம் கொஞ்சம் லாட்ரி சீட்டு முகம் நிறையா இருக்குது. லாட்ரி சீட்டு வாங்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. லாட்ரி சீட்டு அந்த வீடியோவில் ஒருத்தர் போட்டிருக்கிறார் வீடியோ, நம்ம யாரையும் வந்து எதுவும் சொல்லக்கூடாது. இருந்தாலும் அவர் வீடியோவில் நோக்கம் என்னென்னா, உங்களுக்கு லாட்ரி சீட்டு அடிக்கணும்னா, அவர் அனுப்பிச்ச வீடியோவில் உங்களுக்கு லாட்ரி சீட்டு அடிக்கணும்னா எனக்கு ஒரு 10 லட்சம் கொடுத்தீங்கன்னா நான் சில பூஜைகள் பண்ணுவேன். அந்த பூஜைகள் பண்ணி முடிச்சிட்டோடனே உங்களுக்கு கண்டிப்பாக 3 கோடி பரிசு தொகை விழும். முதல் பரிசு 3 கோடி கண்டிப்பாக உங்களுக்கு விழும். ஆனால் எனக்கு அந்த உங்களுக்கு தான் அந்த பரிசு வேணும்னா நான் எனக்கு 10 லட்சம் கொடுத்துங்க, நான் சில பூஜைகள் பண்ணுவேன், அதுக்கு அவ்வளோ செலவாகும். அதே போல் அந்த 3 கோடி ரூபாய் பரிசு கிடச்ச உடனே எனக்கு 30 லட்ச ரூபா தனியாக கொடுத்தணுமா, அது தனியாக கொடுத்தணுமா அவருக்கு அப்படின்னு தான் அந்த வீடியோவில் எனக்கு அனுப்பியிருந்தார். இதை நான் செய்யலாமா செய்யலான்னாரு. எனக்கு உண்மையிலே தூக்கி வாரி போட்டது. உண்மையிலே பயங்கர எனக்கு தூக்கி வாரி போட்டதை சொன்னேன். இது நான் செய்யலாமா, 10 லட்சம் கொடுத்து அந்த பூஜையை செஞ்சு நான் 3 கோடி அடிச்சிடலாமான்னு எனக்கு கேட்குறாரு. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இவர் பல காலமாக என் கூட பேசுகிறவர், பல காலமாக என் கூட பேசுகிறது, பிரார்த்தனைலாம் என்கிட்ட நிறையா சொல்லியிருக்கிறாரு. நிறைய விஷயங்கள் அவருக்காக பிரார்த்தனை பண்ணி நடந்திருக்கு. இது எல்லாமே நடந்திருக்கு. ஆனாலும் அந்த வீடியோ பார்த்து நான் பண்ணலாமான்னு கேட்டார். 1 ரூபா 2 ரூபா இல்லை, 10 லட்சம் ரூபா. அவர் கிட்டத்தட்ட என்கிட்ட 3 வருஷம் வேலை செய்கிறாரு. நாம் அன்னதானம்லாம் பண்ணுறோம், ஆனால் ஒரு காசு இங்கே அனுப்புனதில்லை. பிரார்த்தனை சொல்கிறதோட சரி, ஒரு காசு அனுப்புனதில்லை. அந்த எண்ணம் இல்லை அவருக்கு. ஆனால் அவருக்கு எப்படி எண்ணம் வந்திருக்கு பாருங்களேன். அவர் கண்டிப்பாக அனுப்பணும்லாம் நான் கேட்க மாட்டேன், ஏன்னா இது வரைக்கும் அவர்கிட்ட கேட்டதில்லை. ஏன் இதை உங்களுக்கு சொல்கிறேன்னா, மனிதனுக்கு ஆசை எப்படி வருது பாருங்களேன்.
10 லட்சம் கொடுத்துட்டா நம்ம 3 கோடி ரூபாய் பரிசு வந்துடும். 3 கோடி அடிச்சோன்னா அதில் 30 லட்சம் கொடுக்க போகிறோம். லட்சக்கணக்கில். நான் மனசுலேயே நினச்சி சிரிச்சின்னே சொன்னேன், கடவுள் சித்தமாக அதை செய்யுங்கன்ட்டேன். நான் அவர்கிட்ட சொன்னேன், கடவுள் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதை செய்யுங்க, நான் உங்கள்கிட்ட செய்யுங்க சொல்லக்கூடாது, நான் சொல்ல முடியாது, உங்களுக்கு எது விருப்பமோ அதை செய்யுங்க, அது என்கிட்ட கேட்காதீங்கன்ட்டேன். ஏன்னா எனக்கு சில நேரங்களில் கோவப்படுவோம்ல, இதை செய்யாதீங்க. நான் பொதுவாக அவரை விட்டுடுங்க, நான் பொதுவாக மற்றவங்களுக்கு சொல்லலாம். அவருக்கு அதை செய்கிறாரோ செய்யலை, 10 லட்சம் கொடுத்து செய்கிறாரோ இல்லை 3 கோடி அடித்தாலும் நமக்கு சந்தோஷம் இல்லை, அந்த விஷயமே வேண்டாமா இருக்குது. எனக்கு கோவம் வந்துச்சு அவர் மேலே. ஏன்னா என்கிட்டயே அந்த விஷயத்தை கேட்கும்போது எனக்கு பயங்கர கோவம் வந்தது. அதனால் அது கடவுளோட சித்தம், நீங்கள் செஞ்சாலும் ஒன்றும் இல்லை, செய்யலாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை சார், அது உங்கள் விருப்பம்னு சொல்லிட்டேன் நான். ஆனால் மற்ற சாய் பக்தர்களுக்கு நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன். லாட்ரி சீட்டு வாழ்ந்து உழுந்து ஜெயித்தவங்க கொஞ்சம் பேர் தான் செய்கிறோம். லாட்ரியால் வாழ்ந்தவர்கள் சில பேர், லாட்ரி சீட்டால் விழுந்தவர்கள் பல பேர். அவங்க குடும்பமே நிர்கதியாக இருக்குது லாட்ரி சீட்டு முகத்தால். தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்குங்க. அதிர்ஷ்டம் எல்லாருக்கும் கிடைக்காது, அதிர்ஷ்டம் எல்லாருக்குமே கிடைக்காது. கண்டிப்பாக அதிர்ஷ்டம் எல்லாருக்கும் கிடைக்காது. அதிர்ஷ்டம் யாருக்காவது ஒருத்தருக்கு தான் கதவு தட்டும். நாம் அந்த அதிர்ஷ்டத்தை தேடி தேடி ஓடி கடைசியில் நம்ம வாழ்க்கையை இழந்தவங்க நிறைய பேர். எனவே லாட்ரி சீட்டு முகம் தயவு செஞ்சு வச்சுக்காதீங்க. அது நல்லதும் அல்ல. அது ஒரு குடிப்பழக்கம் மாதிரி, ஒரு ஹேபிட்டு, ஒரு அடிக்ட் மாதிரி. அது எப்பயாவது ஒரு வாட்டி வாங்கலாம், எப்பயாவது ஒரு வாட்டி வாங்குங்களேன், அடிக்கும். நீங்கள் அடிக்கடி வாங்கினீங்கன்னா அடிக்கவே அடிக்காது. ஒரு 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி வாங்கணுங்க, கண்டிப்பாக ஏதாவது அடிக்கும். ஆனால் டெய்லி வாங்குறீங்களா, வாரத்துக்கு ஒரு வாட்டி வாங்கினீங்கன்னா சத்தியமாக அடிக்காது உங்களுக்கு. நான் சீரியஸாக சொல்கிறேன். அப்படி உங்களுக்கு அடிக்கும். எப்படி அடிக்கணும்னா, நீங்கள் இப்போ 10 ரூபா கொடுத்து லாட்டரி சீட்டு வாங்கினா 5 ரூபா அடிக்கும். அதில் உங்களுக்கு 5 ரூபா நஷ்டம் ஆகிடும். திருப்பி நீங்கள் 10 ரூபா கொடுத்து வாங்கினீங்கன்னா இன்னொரு 5 ரூபா, இப்படி நமக்கு நஷ்டமாகும் வேண்டி அதனால் வரவு வராது. அதை நல்லா புரிஞ்சுக்குங்க. லாட்ரி சீட்டும் ஒரு போதை பழக்கம் போல தான். எனவே லாட்ரி சீட்டை வாங்குவதை தவிர்த்துடுங்க. வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி வாங்குங்க சார். எப்பயாவது ஒரு வாட்டி வாங்குங்க, கண்டிப்பாக அதிர்ஷ்டம் இருந்தால் அடிக்கட்டும். இந்த மாதிரி 10 லட்சம் கொடுத்துட்டு தான் நீங்கள் அடிக்கணும்னு நினச்சிங்கன்னா அது உங்களோட முட்டாள்தனமாக இருக்கும். கண்டிப்பாக நான் அவருக்கு சொல்லலை, உங்களுக்கு சொல்கிறேன் நான். ஏன்னா அவர் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப மோசமானவராக இருப்பார் போல இருக்குது, ரொம்ப மோசமானவராக இருப்பார் போல இருக்குது. இப்படி அந்த 10 லட்சம் இருந்தாலும் நாங்களாம் எங்கேயோ இருப்போம். உண்மையிலே சொல்கிறேன், 10 லட்சம் இருந்தால் நாங்கள் எங்கேயோ இருப்போம். ஆசையை தூண்டு எல்லாத்தையும் நாம் எடுத்துன்னு போகலாம். எனக்கு சிரிப்பு தான் இருந்தது உண்மையிலே, கோபமாக இருந்தது, சிரிப்பும் வந்தது. ஏன்னா மலேசியா, சிங்கப்பூர் வாழ் மக்கள் இல்லை வெளிநாட்டில் இருக்கிற மக்கள் யாரும் தயவு செஞ்சு லாட்ரி முகத்தால் குடும்பத்தை அழிச்சிடாதீங்க. லாட்ரி சீட்டு ரொம்ப மோசமானது. முதல்ல நல்லா இருக்கும், ஆனால் நீங்கள் உள்ளே போயிட்டீங்கன்னா வெளியே வர்றது சிரமம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உழைச்ச காசே நமக்கு நிற்க மாட்டேது சார். உண்மையிலே சொல்கிறேன், உழைச்ச காசே நிற்காது.
கண்டிப்பாக சொல்கிறேன், நம்ம உழைக்கிற காசே நம்ம கையில் நிற்க மாட்டுது. அதிர்ஷ்டால் வந்த காசு உடனே பறந்து போயிடும், அதுக்கான வேல்யூ இருக்காது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். லாட்டரி சீட்டு சாய் பக்தர்கள் லாட்டரி சீட்டு வாங்குறதை கொஞ்சம் தவிர்த்துருங்க. இல்லையா எப்பயா வாங்கினோன்னா அதிகபட்சம் 3 மாதத்துக்கு ஒரு தடவை வாங்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கங்க, ரொம்ப நல்லது. இதுதான் என்னுடைய கருத்து. மற்றபடி லாட்டரி சீட்டு வேணுன்றதுக்காக லட்சக்கணக்கில் செலவு பண்ணி பிச்சாதிபதி ஆகிடாதீங்க. நீங்கள் லட்சாதிபதியாக இல்லைனா கூட ஒரு பிச்சாதிபதியாக ஆகிடாதீங்க. அதை நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன் உங்களை. திரும்பவும் திரும்ப லாட்டரி சீட்டு முகத்தில் குடும்பத்தை அழிச்சிடாதீங்க. இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஓம்.